பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் பலரும் கூறியுள்ளார்கள் இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது அவசியமா இந்த நேரத்தில் எழுந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் வருமா நன்மைகளும் பலன்களும் முழுமையாக கிடைக்குமா என்பதில் பலருக்கும் பல சந்தேகங்கள் உண்டு பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கேளலாம் சூரியன் உதிப்பதற்கு முன் அதிகாலையில் வெயில் தோன்றுவதற்கு நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு முன்பு அதாவது அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை உள்ள காலம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது இதைத் தவிர ஒரு நாளின் எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வம் அல்லது தேவர்களுக்கு உரிய நேரமாக குறிப்பிடுவது கிடையாது ராகு காலம் யமகண்டம் என்பது நவகிரகங்களான ராகு கேதுவிற்குரிய நேரமாகும் அதிகாலையில் இந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் ஏன் பிரம்மாவின் பெயரால் குறிப்பிடுகிறாம் இந்த நேரத்தில் எழுபது வாழ்க்கையையே மாற்றும் திறன் கேண்டது என ஏன் சாழப்படுகிறது என்பதை தெரிந்து கேளலாம் இந்து மத நம்பிக்கைகளின்படி பிரம்மாவே உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைக்கும் கடவுளாக கருதப்படுகிறார் படைத்தல் தொழிலை செய்பவர் பிரம்மா என செல்லப்படுகிறது இவர் நான்கு வேதங்களை தன்னுடைய நான்கு முகங்களாக வைத்து அந்த வேதங்களின் அடிப்படையில் உயிர்களை சிருஷ்டிக்கும் தியாழிலை செய்வதாக செல்லப்படுகிறது பிரம்மன் என்றால் நான்முகனை குறிக்கின்றது இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் காலையில் கண்விழிப்பது என்பது மரணத்திற்கு ஒத்திகை போன்றது ஏறக்குறைய மறுபிறவிதான் இரவில் தூங்கச் செல்லும் அனைத்து உயிர்களும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை காண்பது கிடையாது அது மட்டுமின்றி தூக்கம் என்பது உடலிலிருந்து ஆன்மா வெளியில் சென்று பயணித்துவிட்டு வருவதுதான் அப்படி பார்க்கும்போது இதுவும் ஒரு மரணத்திற்கு சமமானதுதான் எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் என்று சொல்லலாம் இத்தொழிலை சிவபெருமானின் பெருங்கருணையால் செய்பவர் பிரம்மா எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளார்கள் பிரம்ம முகூர்த்த வேலைக்கு திதி வார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது இது எப்போதுமே சுப வேலைதான் அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செய்வது புதுமனை புகுவது போன்ற நல்ல செயல்கள் நடைபெற ஏற்ற நேரமாக இருக்கிறது இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்யத் துவங்கினால் அன்று முழுவதும் உடலும் உள்ளமும் உற்சாகத்துடன் இருக்கும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுவதும் படிப்பதும் நல்ல பலனை தரும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து வீடு வாசல் பெருக்கி நீர் தெளித்து கோலமிடுவதன் மூலம் பிரம்ம முகூர்த்த வேளையின் பலன்களைப் பெறுகிறார்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் அனைத்து வளங்களையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை இதேபோல் உபாசனைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு கடமையாகும் இந்த நேரம் ஜீவன்களை எழச் செய்வது போல மந்திரங்களையும் செய்கின்றது மந்திரங்கள் ஜெபிப்பவனுடைய மனதிலிருந்து படிப்படியாக அவனுடைய நுண் அலைகளை ஒலி அலைகளாக மேலே எழுப்பி மந்திர ஜெபம் செய்பவனது மந்திர ஒலியானது வெளிப்பட செய்கிறது இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருவன் செய்யும் ஜெபம் அவன் செல்லும் இடமெங்கும் அவனை அறியாமலே நன்மைகளை விளைவிக்கும் என்கிற நம்பிக்கையும் உள்ளது இந்து சமய புராணங்களில் வரும் ரிஷிகள் முனிவர்கள் ஆகியோர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து தியானங்களை மேற்கொள்வார்கள் இந்த நேரத்தில் தேவர்கள் தெய்வங்கள் அருள் புரிவதாக ஐதீகம் இந்த நேரம் அனைத்து சுப காரியங்களுக்கும் உகந்த நேரம் ஆகையால் நாம் பிரம்ம முகூர்த்தத்தை நழுவ விடாமல் ஒவ்வொரு நாளும் நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்